கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த மாதத்திலும் 9 மாதமும் கர்த்தர் நம்மளை பாதுகாத்து கொண்டார். இந்த 10வது மாதத்திலும் தேவன் தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நம்மளோடு கிரியை செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றேன். தேவன் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் கொடுத்த அருமையான வார்த்தை என்னவென்றால், யோனத்தானுடைய வாழ்க்கையை குறித்து தியானிக்கும்படி சொன்னார். என் அன்பு தேவனுடைய ஜனமே, 1 சாமுவேல் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நாம் பார்க்கலாம். தாவீதை கொன்று போடும்படிக்கு சவுல் தன் குமாரனாகிய யோனத்தானோடும் தன் ஊழியக்காரர் எல்லாரோடும் பேசினான். ஆம், எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, சவுலுக்கு தாவீது மீது பயங்கரமான கோபம், விரோதம், பகை. சவுலுக்கு தாவீது சவுலுக்கு நல்ல காரியங்களை தான் செய்தார், எப்போதும் செய்து கொண்டிருந்தார். சவுலுக்கு பொல்லாத ஆவி பிடிக்கும்போது அவர் வீணை மீட்டி பாட்டு பாடி அந்த பிசாசுகளை துரத்தினார். வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் சவுலுக்கு தாவீது எவ்வளவுதான் நன்மைகளை செய்தாலும், தாவீது சவுலுக்கு எவ்வளவுதான் நன்மைகளை செய்தாலும், சவுல் தாவீதை கொல்லும்படி அவனிடத்துல வஞ்சகமான காரியங்கள், சாத்தானுடைய கிரியைகள், சாத்தானுடைய செயல்கள் அவனை ஏவிக்கொண்டே இருந்தது. இந்த நாட்களிலும் நமக்கு விரோதமாக நம்ம எத்தனை பேருக்கும் நன்மைகளை செய்திருப்போம், எத்தனையோ நன்மைகளை செய்திருப்போம். சவுலை போல் அவர்கள் அநேக காரியங்களை நமக்கு விரோதமாக, நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். நாம் செய்த நன்மைகளை சவுல் மறந்தது போல, தாவீது செய்த நன்மைகளை சவுல் மறந்தது போல, நாம் செய்த எல்லாவற்றையும் அவர்கள் மறந்து போவார்கள். ஆமாம், என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆனால் யோனத்தானுடைய வாழ்க்கையை நாம் யோசிக்க வேண்டும். யார் இந்த யோனத்தான்? சவுலின் குமாரன் யோனத்தான். சவுலுக்கு பின்பு அவருக்கு தான் ராஜ்யபாரம் வரும். ஆனால் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, சவுலை விட யோனத்தான் மிகவும் உத்தமன். எப்படி அவர் பேசுறார் பாருங்க. தாவீதை கொல்லும்படி யோனத்தானோடு பேசினான். ஆனால் யோனத்தான் சவுலை அதிகமாக நேசித்தது மட்டுமல்ல, தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்த ஒரு மனுஷன், ஒரு ராஜாவுடைய குமாரன். நல்லா கவனிச்சுக்கிடுங்க, வேத புத்தகம் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி அவர் தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார் என்றால், சவுலுடைய வாழ்க்கையில் யோனத்தானோடு பேசுவார். என்ன பேசுவார்னா, நல்லா கவனிச்சு பாருங்க. வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சவுல் யோனத்தானோடு பேசுவான், இந்த பாரு, தாவீது உயிரோடு இருந்தால் உனக்கு ராஜ்யபாரம் கிடைக்காது, அடுத்தது நீ ராஜா வர முடியாது, தாவீது தான் ராஜா வருவார் என்று சொல்லி கர்த்தர் சொல்லிவிட்டார். இப்போது நாம் தாவீதை கொன்றுவிட்டால் நீ ராஜாவாக இருக்கலாம் என்று சொல்லி அவர் பேசினாலும் யோனத்தான் அந்த காரியத்திற்கு இடம் கொடுக்கவே இல்லை. தன்னுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு அவர் இடம் கொடுக்கல. ஆண்டவருடைய சித்தம் என்ன, தேவ சித்தம் என்ன, வேதத்துல கவனிச்சு பாருங்க. வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்க அந்த வசனத்தை நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்கின்றேன். வசனத்தில் நம்ம கவனிச்சு பார்க்கலாம். 23ஆம் அதிகாரத்தில் பாருங்க, வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. 14ஆம் அது 23ஆம் அதிகாரம் 14வது வசனம். தாவீது வனாந்திரத்தில் உள்ள அத்தனானா ஸ்தலத்திலே தங்கி சீப் எனும் வனாந்திரத்தில் ஒரு மலையில் தரித்திருந்தான். சவுல் அனுதினமும் அவனை தேடியும் தேவன் அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. வேதத்தில் கவனிச்சு பாருங்க. அதுக்கு ஒரு பாருங்க, அந்த வசனத்தில் நீங்கள் கவனிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வேத புத்தகம் சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த வசனத்தில் நீங்கள் 22ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் நம்ம பார்க்கலாம். அந்த இடத்துல தாவீது சவுல், தாவீது சவுல், தாவீது சவுல். அப்போ வேதத்தில் இப்போ இந்த வேத புத்தகம் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறதுனா, யோனத்தான் நிறைய காரியத்தில் சவுலுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. அவர் சொல்றாரு, தாவீதை சந்திக்கும் போது என்ன சொல்றாரு பாருங்க, வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அவருடைய அந்த வசனத்தை நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்கின்றேன். 20ஆம் அதிகாரம் அதில் நீங்கள் பார்க்கலாம். 30வது வசனம். அப்போது சவுல் யோனத்தான் மேல் கோபமுண்டனாகி அவனை பார்த்து, 20ஆம் அதிகாரத்தில் 1 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 30வது வசனம், ரெண்டகமும் மாறுபாடு உள்ளவளின் மகனே, நீ உனக்கு வெட்கம் உண்டாகும், உன் தாயின் மானத்திற்கு வெட்கம் உண்டாகும், ஈசாயின் மகனை தோழனாக தெரிந்து கொண்டிருக்கிறதை நான் அறியேனோ? ஈசாயின் மகன் பூமியின் மேல் உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் நீயானாலும் உன் ராஜ்யபாரமானாலும் நிலைப்படுவதில்லை. இப்போதே அவனை அழைப்பித்து என்னிடத்தில் கொண்டு வா, அவன் சாக வேண்டும். எவ்வளோ வேகமாக கோபத்தோடு சொல்கிறார் அந்த சவுல். அவன் சாகணும், செத்தாதான் உன் ராஜ்யபாரம் இருக்கும், நீ எனக்கு பின்னாடி ராஜாவாக முடியும். ஆனால் எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, அவர் என்ன சொல்றாரு பாருங்க, 35வது வசனத்துல, மறுநாள் காலமே யோனத்தான் தாவீதுக்கு குறித்த நேரத்தில் ஒரு சிறு பிள்ளையாண்டனை கூட்டிட்டு கொண்டு வெளியே புறப்பட்டு போய், அந்த இடத்துல பாருங்க வேதத்தில், அதுக்கு நீங்க அப்படியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது.
42வது வசனத்தில், அப்போது யோனத்தான் தாவீதை நோக்கி, நீர் சமாதானத்தோட போம், கர்த்தர் என்றைக்கும் எனக்கும் உமக்கும் என் சந்ததிக்கும் உமது சந்ததிக்கும் நடுவே சாட்சியாக என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நாம் இருவரும் ஆணையிட்டு கொண்டதை நினைத்து கொள்ளும் என்றான். எப்படி அழகா சொல்றாரு பாருங்க. அவர் நீர் நினைச்சுக்கிடும், நீர் ராஜாவாக போறீங்கிற எங்களுக்கு தெரியும், ஆனாலும் கர்த்தருடைய சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, என் தேவனுடைய பிள்ளையே, அந்த வசனத்துல அதுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. 21வது வசனத்துல, 21 அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும். அந்த 42வது வசனம், 43வது வசனத்துல, பின்பு அவன் எழுந்து புறப்பட்டு போனான், யோனத்தானோ பட்டணத்திற்கு போய்விட்டான். எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, என் தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில் நாம் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோமா? நம்மளுடைய தாய் அநேக காரியங்களை சொல்லலாம், தகப்பன் அநேக காரியங்களை சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் தேவ சித்தம் என்ன, தேவன் நமக்கு என்ன சித்தம் வைத்திருக்கின்றார் கவனிச்சு பாருங்க. தாவீது அதற்கு பின்பு ராஜாவாக ஆன பின்பு யோனத்தானுடைய குமாரர்களை அவர் நன்றாக கவனித்து கொண்டார். எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, நம்மளுடைய வாழ்க்கை நாம் எப்படி ஜீவிக்கின்றோம்? நம்ம எவ்வளவுதான் பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம இன்னைக்கு அநேக குடும்பத்தினுடைய வாழ்க்கையில கவனிச்சு பாருங்க. தகப்பன் விதவைகளுடைய வீடுகளை பட்சித்து அவங்க சொத்துக்களெல்லாம் அபகரித்து அநியாயமாக சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் பிள்ளைகள் அதை வைத்து வாழ வேண்டும் என்று இருப்பாங்க. ஆனால் என்ன நடக்கும்? சாபம், குடும்பத்தில் சாபம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சாபம். இன்னைக்கு அநேக குடும்பங்களில் இன்னைக்கு எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, யோனத்தானை போல நீங்கள் ராஜாவின் குமாரத்தனையாக இருந்தாலும் குமாரனாக இருந்தாலும் ஆண்டவருடைய சித்தம் என்ன, அந்த சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்மையும் நம்மளுடைய சந்ததியும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, இந்த நாட்களுக்காக நன்றி செலுத்துகின்றேன். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, யோனத்தான் தன்னுடைய வாழ்க்கையில் தாவீதை நேசித்தான், அதே போல உம்மையும் நேசித்தான். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்திற்கு செவி கொடுத்தான். அவன் இந்த உலக பிரகாரமான காரியங்கள் நாட்டம் இல்லாமல், ராஜாங்கிற ராஜ்ய பாரத்தின் மீதும் கூட அவர் நாட்டம் இல்லாமல், கர்த்தர் தாவீதை ராஜாவாக ஆக்கும்போது உமக்கு அடுத்தபடியாக நான் இருப்பேன் என்று சொல்லி எவ்வளவு சந்தோஷமாக சொன்னார் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனதுடைய யோனத்தானின் ஆவியை உடையவர்களாக நாங்கள், ஆசீர்வாதத்தின் ஆவி உடையவர்களாக, உம்முடைய சித்தத்திற்கு ஒப்போடுகிற தேவனுடைய பிள்ளைகளாக வளர்த்தக்க நீர் கிருபை செய்யும். கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். இந்த நாட்களிலும் பணம் செல்வத்திற்காக ஊழியர்களையும் மற்ற உடன்பிறப்புகளையும் ஏமாற்றி சொத்துக்களை சேர்த்து சாபத்தையும் சேர்த்து வாங்கி கொள்கிற பிள்ளைகள் மத்தியில் யோனத்தானை போல ஜீவிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாறுதல் உண்டாகட்டும். அப்பா, விதவைகளுடைய வீடுகளை வஞ்சித்து, சொத்துக்களை வஞ்சித்து, பணங்களை வஞ்சித்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை அல்ல, யோனத்தானை போல கர்த்தர் எனக்கு என்ன கொடுத்திருக்கின்றார், கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, கர்த்தரால் வர ஆசீர்வாதத்தில் எனக்கு வேதனை இருக்காதே என்று சொல்லி யோனத்தானை போல ஒப்பு கொடுத்து, தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து வழி நடக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரம் கொடுத்து உதவி செய்யட்டும் ஆண்டவரே. எங்களையும் பொறுப்படும், வழி நடத்தும். ஊழியத்திற்காக தொடர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் பொறுப்படும், தாங்குகிற பிள்ளைகளை பொறுப்படும். எங்களுடைய ஊழியத்துக்கு விரோதமாகும், எனக்கு விரோதமாகும் அப்பா, மற்றும் நான் உம்முடைய நாமத்தை தூஷிக்கும்படியாக வெட்கப்படுத்தின வேதனைப்படுத்தின ஒவ்வொருவரையும் நீர் கடிந்து கொள்வீராக. சவுலின் ஆவி உடையவர்களாக எத்தனையோ தடவை ஈட்டிகளையும் எத்தனையோ தடவை பட்சிக்கிற ஓநாய்களைப் போல பின்னாடியே சவுல் பின் சுற்றி கொல்ல வேண்டும் என்று அலைந்தாலும் நீர் அவர்களுடைய கரங்களுக்கு ஒப்பு கொடுக்கவில்லையே. அதே போல என்னையும் ஊழியங்களை நேசிக்கிற பிள்ளையை நீர் ஒப்பு கொடுக்காமல் எங்களை நீர் ஆசீர்வதித்து தாவீதை உயர்த்தினவர் எங்களை உயர்த்தும். யோனத்தானின் ஆவி உடையவர்களாக, தாவீதின் ஆவி உடையவர்களாக உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தில் நாங்கள் நிரம்பி இருக்கத்தக்க கிருபை செய்யும். இந்த மாதம் எங்களுக்கு கொடா கொடியாக எங்களை ஆசீர்வதிக்கப் போகிறேன். நன்றி செலுத்துகின்றேன். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வியாதிகளை அகற்றும், பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய பலவீனத்தை அகற்றும், சமாதானத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவ சமாதானம் இன்னும் ஆட்கொள்ளட்டும். சமாதானம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுடைய தேவ சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடும். படிக்கிற பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானத்தை கூட வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இரத்த கோட்டையில் ஒப்படைக்கிறேன் என் ஜீவனிலும் மேல நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஊழியங்களுக்காக ஜெபிங்க, ஊழியத்தை தாங்குங்கள். நீங்கள் ஜெபிங்க. தாங்க விரும்புகிறவர்கள் உங்களால் முடிந்த காணிக்கைகளை கொடுத்து தாங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.